வெற்றி,
சொல்லுங்க
அபி மேல உனக்கு அப்படி என்ன வெறுப்பு?
அண்ணி. போதும், இதுக்கு மேல இதை பத்தி பேச வேணாம், விடுங்க.
ஆனா எனக்குள்ள விட தெரியாம நிறைய கேள்வி இருக்கே, நான் கேட்டுதானே ஆகணும். கொஞ்சம் யோசிச்சு பாரு. அபி இந்த வீட்டுக்கு நல்லதுதான் பண்ணிருக்கா, உனக்கும் நன்மை தான் பண்ணிருக்கா. என் வாழ்க்கைய கூட சரி பண்ண அவ்வளோ முயற்சி பண்ணிருக்கா. அவ்வளோ ஏன் கிளம்பி போறப்ப ஏன் புள்ளைய அவ புள்ளையா படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு தானே கிளம்பி போனா. அவ்வளவு நல்ல பொண்ண உனக்கு ஏன் வெற்றி பிடிக்காம போச்சு?
அண்ணி, இந்த காரணத்தெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. உங்கள்கிட்ட மட்டும் கிடையாது, அவள்கிட்ட இதெல்லாம் பேசிட்டு இருக்க முடியாது. தயவு செஞ்சு இந்த பேச்சை விடுங்க.
பேச்ச விட்டுறலாம், ஆனா அவ கூட உனக்கு இருக்கிற பந்தத்தை எப்படி விட்டுற முடியும்?
அண்ணி, அதான் இல்லைன்னு ஆகி போச்சுல அண்ணி, எல்லாம் தான் முடிஞ்சு அப்புறம் என்ன?
அவ எழுதி கொடுத்துட்டு போனதை சொல்றியா?
பின்ன அவ கழுத்துல தாலி இருக்கிறதுனால இன்னும் என் பொண்டாட்டின்னு அர்த்தமா?
தாலியவே நீ கழட்டி வாங்கியிருந்தாலும் இந்த பந்தத்தை யாரால பிரிக்க முடியும் சொல்லு?
அண்ணி, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு, விடுங்க அதை முதல்ல.
ஆனா எனக்கு இது முக்கியமான பேச்சு வெற்றி. அபி கழுத்துல நீ தாலிய போட்டது சாதாரணமா நடந்த விஷயம் இல்ல. அது சாமி போட்ட முடிச்சு, சாமியே சேர்த்து வச்ச பந்தம் இது.
எனக்கு அதை பத்தி ஒரு கவலையும் கிடையாது அண்ணி.
உனக்கு கவலை இல்லைன்றதால அந்த பந்தம் இல்லாம போயிடாது. ஒன்னு தெரியுமா, உனக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமான பொண்ணு அபி மட்டும்தான். உலகம் முழுக்க உங்க அம்மா வலை வீசி தேடினாலும் அபியை விட நல்ல பொண்ண, ஏன் உலகத்துல அபி அளவுக்கு ஒரு நல்ல பொண்ண அத்தையால கண்டுபிடிக்கவே முடியாது. இது உனக்கும் தெரியும். நீ ஆயிரம் தடவை இல்லைன்னு சொல்லலாம், அவளே எழுதி கொடுத்துட்டு போயிருக்கலாம். அவ கழுத்துல தாலி கூட இல்லாம இருக்கலாம். ஆனா காலத்துக்கும் ஊர் அவளை என்ன சொல்லும் தெரியுமா? வெற்றியோட முத பொண்டாட்டி அபிதான்னு.
அண்ணி, அதை பத்தி பேச வேணாம்.
உனக்கு எந்த கவலையும் இல்லாம இருக்கலாம் வெற்றி, ஆனா அதுதான் உண்மை. அபிதான் உன்னோட மொத பொண்டாட்டி. கடைசி வரைக்கும் அவதான் உன் பொண்டாட்டியா இருக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன். சேர்த்து வச்ச கடவுளும் அதே மாதிரி ஆசைப்பட்டா சத்தியமா சொல்றேன், அதை யாராலையும் மாத்த முடியாது.
இங்க பாருங்க அண்ணி, உங்க மேல எனக்கு பெரிய மரியாதை இருக்கு. உங்கள்கிட்ட வாதாடி அதை நான் கஷ்டப்படுத்த விரும்பல, புரியுதுங்களா? உங்க நினப்பு உங்களோடய இருந்துட்டு போகட்டும். சாப்பாடு வேணாம், ஒரு மண்ணும் வேணாம்.
ஏங்க, உடனடியா கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டுன்னு சொன்னது யாருன்னு நினைக்கிறீங்க?
ம்.
அந்த வினயக்காங்க.
எந்த வினயா அக்கா?
உங்களுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. ஏங்க, அந்த மெட்ராஸ்ல வேலை பாக்குறாரே மகேந்திரனு, அவரு கூட ஏதோ ஐஸ் ஐசிஏ எப்பன்னு.
ஓஹோஹோ, அந்த ஐசிஎஃப் மகேந்திரனா?
ஆ
மகேந்திரா பொண்ணை ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி இங்க வச்சிருக்கிறதா சொன்னாங்களே.
ஆமாமா, அதேதான். அதுவே ரெண்டாம் தாரம் தான். அதனாலதான் அது சீக்கிரமா கல்யாணம் பண்ணுவே சீக்கிரமா கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுது. இப்ப புரியுதா உங்களுக்கு?
ஓஹோஹோ, ஆமா, இப்ப எனக்கு நல்லா புரியுது. அது சரி, அபி மேடம் என்னைக்கு நம்ம வீட்டை விட்டு போனாங்க?
ஆமா மேடம், பெரிய மேடம். கழுதிக்கு பேரு கல்யாண சுந்தரியா. என்ன பெரிய மேடம்? எத்தனை வாட்டி சொல்லிருக்க உங்ககிட்ட மேடம்னு கூப்பிடக்கூடாதுன்னு. அவதான் வீட்டை விட்டு போயிட்டால, இனிமேலாவது அப்படின்னு பேரை சொல்லி கூப்பிடுங்க. மேடம் இன்னொரு வாட்டி சொன்னீங்க தூ.
சரி சரி, அப்படியே சொல்றேன். அபி என்னைக்கு வீட்டை விட்டு போச்சு?
போயிடுச்சு, நேத்து தான் வீட்டை விட்டு போனா.
ம், நேத்து தான் வீட்டை விட்டு போயிருக்கு.
ஆமா, என்ன இப்ப அதுக்கு?
அதுக்கு என்ன இப்பவா? அபி நேத்து தான் வீட்டை விட்டு போயிருக்காங்க. இன்னைக்கே வெற்றிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுல ஒரு நியாயம் தர்மம் வேணாம்?
ஆமா, பெரிய நியாயம் தர்மம். என்ன கேட்டீங்கன்னா அவ அந்த பக்கம் போனதும் இந்த பக்கம் இவருக்கு கல்யாணத்தை பண்ணி முடிச்சு வச்சிருந்திருக்கணும்.
என் தங்கம், என் தம்பி மேல உனக்கு அவ்வளவு அக்கறையா?
ஆமா, பெரிய சக்கரை அப்படியே பொங்கி வழியுது பாரு. ஆளை பாரு. அந்த அபி இருக்கால, அவ லேசு பட்டவே இல்ல. எழுதி கொடுத்துட்டு போனாலே தவிர தாலி கழட்டி வச்சுட்டு போனாளா? ஏன்?
ஏன்?
ஆ, ஏன்னா இப்ப போற மாதிரி போக்கு காமிச்சிட்டு போவா. திடீர்னு நான் எழுதி கொடுத்தேன் சரி, ஆனா நான் தாலி கழட்டலையே, அதனால வெற்றி தான் என் புருஷன்னு சொல்லி மறுபடியும் இதே வீட்டுல வந்து உட்கார பிளான் வச்சிருக்கா. அது தெரியாம உங்க அம்மா லூசு மாதிரி தாலிய கொண்டு போகட்டும்னு சொல்லிட்டாங்க.
அபியோட நேர்மையை பத்தி அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா இந்த ஊருக்கு தெரியலையே.
ஆமா, நேர்மை, பொல்லாத நேர்மை.
ம்,
இங்க பாருங்க, அபி கழுத்துல தொங்குதே, அதுக்கு பேரு தாலி இல்லைங்க, டைம் பாம்.
டைம் பாம்பு நான் சொல்றேன்.
ஷோ, உங்களுக்கு இங்கிலீஷ் கூட தெரிய மாட்டேங்குதுங்க. எல்லாம் என் தலை எழுத்து. இங்க பாருங்க, அந்த அபி ஏதோ ஒரு பிளானோட தான் இந்த வீட்டை விட்டு போயிருக்கா. நிச்சயம் எந்த நிமிஷம் வேணாலும் அவ தாலியை தூக்கிட்டு வந்து உள்ள உட்காருவா. ஏங்க ஏங்க, நான் என்ன சொல்றேன்னா, யாராவது ஒரு பொண்ணை பார்த்து காதும் காதும் வச்ச மாதிரி நம்ம வெற்றிக்கு கட்டி வைக்கிறதாங்க புத்திசாலித்தனம்.
ம்,
என்ன சொல்றீங்க?
அது எதுக்குமா ரகசியமா காதும் காதும் வச்ச மாதிரி பண்ணணும்?
ஏங்க, பொண்ணு பாக்குறோன்னு கேள்விப்பட்டாலே அவ தாலி தூக்கிட்டு ஓடி வந்து இங்க உட்கார மாட்டாளா?
முக்கியமா இந்த ஏற்பாட்டை நந்தினி அக்காவுக்கு தெரியாம பண்ணணுங்க.
அவங்க பாவம்மா, அவங்கள எதுக்காக போய் உன்னோட எதிரி லிஸ்ட்ல ஆட் பண்ற?
அவங்களா பாவம், ஐயோ பயங்கரமான ஆளுங்க அந்த அக்கா.
ம்
ஊம குசும்பு. அபியோட உளவுத்துறையே அவங்கதான். அவளுக்கு இந்த வீட்டுல நடக்கிறத அப்படியே போட்டு குடுக்கறதுக்காக தான் அவ போறப்போ நந்தினி அக்காவை டைட்டா கட்டி பிடிச்சிட்டு போனா. அது உங்களுக்கு தெரியாதாங்க?
ஆ ஆ அபி போகும்போது அம்மாவை கூட தான் கட்டி பிடிச்சிட்டு போச்சு. அப்ப அம்மாவும் அபியோட உளவுத்துறையா?
ஐயோ, இதையெல்லாம் வச்சுட்டு நான் எப்படிதான் குப்பை கொட்ட போறேன்னு தெரியலையே சாமி. எங்க பாருங்க, அவளா எழுதி கொடுத்துட்டு போயிட்டா. நம்ம சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோம்னு வைங்க, அவளால ஒண்ணுமே பண்ண முடியாது. வெற்றிய முக்கியமா உரிமை கொண்டாட முடியாது. ஆனா கல்யாண ஏற்பாடு பண்றோம்னு தெரிஞ்சதுன்னு வைங்க, கடைசி நேரத்துல தாலி கட்டுற சமயத்துல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடுவா.
ம்
உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லாம் சொல்லி வைங்க, வெற்றிக்கே சட்டு புட்டுன்னு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கணும், புரியுதா?
அது சரி, உன்னோட வேலையில நீ உஷாரா இருப்பிய. சரி சரி, நான் சொல்லி வைக்கிறேன். இப்போ படுக்கலாமா? இல்லை இன்னும் கதை ஏதாவது பாக்கி இருக்கா?
ம், படுக்கலாம் படுக்கலாம். நைட்டு ஏதாவது ஞாபகம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நானே உங்களை எழுப்பி சொல்றேன்.
ஆ
போங்க, லைட் ஆஃப் பண்ணிட்டு வாங்க, தூங்கலாம்.
அடி சண்டாளி, இன்னைக்கு தூங்க விட மாட்டா போல இருக்கு.
அபி, தூங்கல?
தூக்கம் வரலப்பா.
பேசலாமா?
பேசலாம்ப்பா.
அந்த ஜில் கம்பெனி ஆட்கள் என்னை கிட்னாப் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சுதானே இங்க வந்த?
ம்,
வெற்றி தான் என்னை காப்பாத்தினா. சாதாரணமா இல்ல, தன் உயிரை பணைய வச்சு காப்பாத்தினா.
சொன்னாருப்பா.
அது சாதாரண காரியம் இல்ல அபி. உண்மையில எனக்கு சாகிறத பத்தியெல்லாம் கவலை இல்லை. ஏன்னா எனக்குன்னு எந்த கடமையும் பாக்கி இல்லை. நான் ஒரு நிறைவான மனுஷன். ஆனா அந்த ஜில் கம்பெனி கேஸ இப்படி விட்டுட்டு போறதை நினைச்சுதான் நான் கவலைப்பட்டேன்.
புரியுதுப்பா.
நிலத்தடியிலிருந்து மொத்த தண்ணியும் உறிஞ்சி எடுக்கிறாங்க. விவசாயத்தை கெடுத்து ஆயிரக்கணக்கான ஜனங்களை தெருவுல நிறுத்துறாங்க. இதை கேள்வி கேட்காம போறோமேங்கிற வருத்தம் தான் எனக்கு இருந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாது, வெற்றி உண்மையிலேயே ரொம்ப பெரிய வீரன்தான். அந்த ஆளுங்க கூட அவன் சண்டை போட்டப்போ ஏதோ ஒரு புலி ஒண்ணு வந்து போராடுற மாதிரி இருந்துச்சு. அவன் ஒரு தனிப்பட்ட ஜட்ஜோட உயிரை மட்டும் காப்பாத்தி கொடுக்கல, இந்த ஊர் மக்களோட வாழ்வாதாரத்தை காப்பாத்திருக்கான்.
ம்,
ஆனா இதுல எனக்கு பெருசா எதுவும் நன்றி கடன்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு வகையில இத நன்றி கடனா செஞ்சான்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அவன் உயிரை காப்பாத்தினேன், அவன் என் உயிரை காப்பாத்திருக்கான், அவ்வளவுதான்.
நீங்க அவன் உயிரை காப்பாத்தலனாலும் அவன் உங்களை காப்பாத்திருப்பான்பா.
நான் இந்த கேஸ்ல தீர்ப்பு சொல்லிட்டேன். தோத்து போனதுல அந்த கம்பெனி ஆளுங்க என் மேல கோபமா இருக்காங்க. இந்த பக்கம் மக்கள் என்னை பாராட்டுறாங்க. நான் ஏதோ பெருசா நல்லது பண்ண மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி வெற்றி இருக்காங்கிறது யாருக்குமே தெரியாது. You know one thing, இந்த ஒரே காரணத்துக்காகலாம் நான் வெற்றியை மருமகனா ஏத்துக்க முடியாது. சொல்லப்போனா நீ அவனை விட்டுட்டு வந்ததுல எனக்கு பெரிய சந்தோஷம்தான். இப்ப நீ எடுத்தது ரொம்ப நல்ல முடிவு. I appreciate that. லைஃப்ல தப்பு பண்ணாத மனுஷன் யாருமே இல்லை. ஏன் நானே கூட தப்பு பண்ணியிருக்கேன். பட் அதிலிருந்து வெளியே வந்து செஞ்ச தப்பை உணர்ந்து வாழ்க்கையவே மாத்திக்கிறான் பாத்தியா, அவன் தான் சரியான மனுஷன். நான் சொல்றது உனக்கு புரியுதா? வெற்றி விஷயத்துல நீ பண்ணுனது தப்பு. அவனை நம்பி அவன் பின்னாடி போனது பெரிய தப்பு தான். பாரு, அதிலிருந்து நீ வெளியில வந்துட்டல்ல, இனிமே நீ நல்லா இருப்ப. போனது போகட்டும், இனிமேலாவது தெளிவா யோசிச்சு தெளிவா ஒரு முடிவெடு. இனியும் அவனை பத்தியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்காத. அவனையும் அந்த வாழ்க்கையையும் மறந்துட்டு அடுத்த கட்டத்தை பத்தி யோசி. என்ன உனக்கு இந்த ஊரு டிஸ்டர்ப்டா இருந்தா சொல்லு. இங்க இருந்தா அவனை உன்னால மறக்க முடியலையா? நான் உனக்கு வேற ஏதாவது அரேஞ்ச் பண்றேன். மறுபடியும் வேணா யூஎஸ் போறியா? இப்ப நீ ஆன்லைன்ல பாக்குற வேலையை அங்க ஆன்சைட்ல பார்க்கலாமே. வேற வேற கம்பெனில இருந்து உனக்கு ஆஃபர்லாம் வந்துட்டு தானே இருக்கு. இல்ல இங்கேயே இருந்து வேற ஏதாவது பண்ணணும்னாலும் சொல்லு, அப்பா உனக்கு பண்ணித்தரேன். எது இருந்தாலும் கேளு, அப்பா உனக்கு பண்றேன்.
அப்பா, நான் அங்கிருந்து இங்க வந்தது உங்களுக்கு சந்தோஷம் தானே? நீங்க சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறத பாக்குறதுக்கு எனக்கும் ஹாப்பியா இருக்கு. உங்க ஆசைப்படி நான் இங்க வந்துட்டேன். இப்போதைக்கு அது போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல என்கிட்ட இதை பத்தி எதுவும் கேட்காதீங்க ப்ளீஸ். எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும். நான் தனியா இருக்கணும்பா, அது போதும்.
ஆல்ரைட், புரியுதுமா. உனக்கு இது ஒரு மாதிரி ஷாக்ல இருந்து வெளியில வர பீரியடா இருக்கும்னு நினைக்கிறேன். Take your own time. நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடு. But always count on me. I will be there for you forever. Good night Abhi. ரொம்ப நேரம் கண்முழிக்காத, அது உடம்புக்கும் மனசுக்கும் நல்லதில்லை. போய் நிம்மதியா தூங்கு.
குட் நைட் பா.
வணக்கம்.
வணக்கம்.
நான் தாங்க கமலா.
சொல்லுங்க.
நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேனே.
அதெல்லாம் தெரியுமா, ஞாபகம் இருக்கு. சொல்லுங்கம்மா, யாருக்கு கல்யாணம்? பையனுக்கா பொண்ணுக்கா?
எங்க பையனுக்கு தாங்க.
பையனோட விவரம்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ, கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க.
கொடுங்க.
என் பையனோட போட்டோ ஜாதகம்லாம் இதுல இருக்கு.
ஆம், எல்லாத்தையும் தயாராகவே கொண்டு வந்திருக்கீங்க. பையன் பேர் என்னம்மா?
வெற்றி செல்வன், எங்களோட மூணாவது பையன்.
இவரா கல்யாண மாப்பிள்ள?
ஆமா, இவன் தான் என்னோட கடைசி பையன்.
மன்னிச்சிருங்கம்மா, இவர் விஷயத்தில் என்னால் எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு கிளம்புங்க.
என்னங்க, ஏன் இப்படி சொல்றீங்க?
ஆமாம்மா, நாங்கள் டீசெண்டான ஆளுகளுக்கு தான் வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம். உங்கள் பையன் மாதிரி ஆளுகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா எங்களுக்கு தான்மா சிக்கல் வந்து சேரும்.
ஏங்க, என் பையனுக்கு என்னங்க?
அம்மா, உங்கள் பையன் வெற்றி செல்வன்னெல்லாம் எனக்கு தெரியாது. பெரிய மார்க்கெட் பூங்காவனத்தோட ரைட் ஹேண்டுன்னு சொன்னால் ஊருக்கே தெரியுமா? இந்த இடத்துல கூட மாசம் மாசம் நான் மாமூல் அழுதுட்டு இருக்கேம்மா. யாருக்காக? உங்க பையன் மேல இருக்கிற பயத்துக்காக.
கமலா, போலாம் வா.
ஒரு நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க, அவன் எப்படியாவது இந்த அடிதடியெல்லாம் விட வச்சிடுறோம். தயவு செஞ்சு அவனுக்காக.
அம்மா, என்னை விட்டுருங்க. ஏற்கனவே அவரு ஜட்ஜு பொண்ணோட கழுத்துல தாலி கட்டி பெரிய பிரச்சனையாச்சுன்னு கேள்விப்பட்டேன். இப்போ இதுல இது வேறையம்மா. யாராவது பொண்ணு வீட்டில் ஜாதகத்தை கொடுத்தா பையன் என்ன செய்யறாருன்னு கேட்பாங்க. நான் என்னம்மா பதில் சொல்றது?
அது வந்து பையன் ஃபைனான்ஸ் பண்றான் அப்படி இப்படின்னு.
ஊருக்கு தெரியாத ரவுடின்னா பரவாயில்லம்மா, காஞ்சிபுரத்துக்கே பெரிய மார்க்கெட் வெற்றின்னா நல்லாவே தெரியும். நான் போய் யாருக்கிட்டம்மா பேசுவேன்? இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு வேண்டாம்மா. தயவு செஞ்சு என்னை ஆளை விடுங்க. நீங்க கிளம்புங்கம்மா.
கமலா, இப்ப நீ வரப்போறியா இல்லையா? வா. இப்போ உனக்கு திருப்தியா? அவன் பேரை சொன்னவொடனே அந்த ஆள் எப்படி பயந்தான் பார்த்தல்ல? அவன் ஒரு கல்யாண புரோக்கர். அவன் கூட உன் பிள்ளைக்கு மாமூல் கொடுக்குறானா. கோயிலுக்கு போறேன்னு சொல்லி என்னை ஏமாத்தி கூட்டிட்டு வந்திருக்கேன். ச்சே, அவமானமா போச்சு. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? இதுக்கு தான் நீ கூப்பிட்றேன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்தே இருக்க மாட்டேன்.
ஸ்டாப்பிங்க்கு அந்த பக்கம் தானே போகணும், நீங்க இந்த பக்கம் கூட்டிட்டு வரீங்க.
பஸ்ல ஏறி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி வீடு வரைக்கும் நடந்து போறதுக்கு எனக்கு தெம்பு இல்லை. ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிச்சி போ.
இந்த ஏரியால ஆட்டோ கிடைக்குமா?
ஏதாவது ஒரு ஆட்டோ வராமையா போயிடும்.
கமலா, ஆட்டோ வந்துருச்சு.
ஆ, ஆட்டோ ஆட்டோ.
ஆட்டோ ஆட்டோ நிறுத்துங்க, ஆட்டோ நிறுத்துப்பா.
அத்தை மாமா,
ராதா, நீ எங்கடி இங்க?
ஆட்டோக்காரிக்கு ஊரெல்லாம் வேலை அத்தை. நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் என்ன?
அது ஒண்ணும் இல்ல, தெரிஞ்சவங்க வீட்டுக்கு வந்தோம். இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம்.
நல்லதா போச்சு. நானும் அந்த பக்கமா தான் போறேன். வாங்க உட்காருங்க போலாம்.
ஏம்மா எவ்வளோ கேட்ப?
ஆ, ஒரு ரெண்டு லட்சம் கொடுங்க மாமா. உங்க மனசுக்கு அதிகமா கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா கூட கொடுங்க, பரவாயில்ல. ஏன் மாமா உங்ககிட்ட காசு வாங்கி தான் நான் பொழைக்கணுமா என்ன சொல்லுங்க? அட வாங்க உட்காருங்க, போற வழி தானே நான் இறக்கி விட்டுட்டு போறேன், உட்காருங்க.
அதெல்லாம் முடியாதுமா. நீ காசு வாங்குறதா இருந்தா நாங்கள் உங்க வண்டியில் வரோம்.
எதுக்கு மாமா இந்த பிடிவாதம்? சரி நீங்க கொடுக்கறத கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்.
நான் ஒரு ஐம்பது ரூபா கொடுப்பேன்.
நீங்க அஞ்சு ரூபா கொடுத்தா கூட எனக்கு ஓகே தான். நீங்க உட்காருங்க. அட அத்தை உட்காருங்க, அத்தை
ம்,
உட்காருங்க, உட்காருங்க மாமா.
எங்க?
தலையெழுத்து.
அத்தை போலாமா?
ம், போலாமா.
ம், வந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதுமா.
ம்
கையிலேயே வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலையிற மாதிரி ஆயிப்போச்சு. வண்டி எடு போலாம்.
ம்.
இதை பாருங்க மாப்பிள்ள, நீங்களும் வர்ஷாவும் இப்படி விட்டோத்தியா இருக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட திருப்தி இல்லை. பாத்துக்குங்க, இதெல்லாம் சரியில்லை.
ஏமாமா இப்படி அவசரப்பட்ட எப்படி? இன்னும் அபி வீட்டில் யாருக்கிட்டையும் சகஜமா பேசவே ஆரம்பிக்கல. அந்த வீட்டில் என்ன நடந்திருக்குன்னு கூட யாருக்குமே தெரியாது. அதுக்குள்ள எப்படி அவகிட்ட இந்த விஷயத்த பேச முடியும்?
மாப்பிள்ள, அவ அந்த வீட்டுல இருந்து பொட்டி சட்டி எல்லாம் கட்டிக்கிட்டு வந்துட்டால அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வெற்றியை தலைமுழுகிட்டு வந்தாச்சுன்னு தானே அர்த்தம்.
வீட்டில் நீங்க எல்லாரும் வண்டி கட்டிக்கிட்டு போய் கெஞ்சினப்ப கூட வராதவ இப்ப தானா வந்திருக்கான்னா என்ன அர்த்தம்? அந்த சாப்டர் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு தானே அர்த்தம். இன்னும் என்ன மாப்பிள்ள யோசிச்சுட்டு இருக்கீங்க?
மாமா, அவ அந்த வீட்டில் இருக்கும்போது நம்ம என்ன கொஞ்சம் நெஞ்சமா செஞ்சிருக்கோம், அதெல்லாம் அவ மறந்துருப்பாளா? நான் போய் அவகிட்ட பேசினா ஏத்துப்பாளா அவ? நீங்களே சொல்லுங்க.
ம், நல்ல பாயிண்ட் தான். இதை நான் யோசிக்கல.
என் வீட்டுக்கே வந்து அவ என்கிட்ட கெஞ்சியும் கூட நான் கலையை விட சம்மதிக்கலையே. அப்போ நான் அவசரப்பட்டு ரொம்ப பேசிட்டேன். அதெல்லாம் மனசுல வச்சு அவ இப்ப பேச ஆரம்பிச்சான்னு வைங்க, என் மானந்தான் மாமா போகும். பத்தா குறைக்கு சித்தப்பாவோட சப்போர்ட் வேற இருக்கும். நான் டோட்டலாக காலி ஆயிடுவேன். மாமா தப்பா நினச்சிக்காதீங்க, இப்போதைக்கு என்னால் அவகிட்ட எதுவுமே பேச முடியாது.
அப்ப அவகிட்ட வேற யாரு பேசுவா? உங்க அம்மா?
அவங்க ஆரம்பத்துலேருந்தே அவளுக்கு தான் சப்போர்ட்டு, அதை நீங்கள் மறந்துடாதீங்க.
அதுவும் சரிதான். உங்க சின்னம்மாவும் பேச மாட்டாங்க. சம்மந்தி சொல்றத அப்படியே பேசுவாங்க. சின்னதுக ரெண்டும் வேஸ்ட்டு. அப்ப நமக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் உங்க சித்தப்பா மட்டும்தான். நீங்க வாங்க மாப்பிள்ள,
எங்க மாமா?
உங்க சித்தப்பா கிட்ட தான் விஷயத்த சொல்லுவோம், கல்யாணத்துக்கான அவசியத்தையும் சொல்லுவோம். அவரை பேச சொல்லுவோம். அவர் சொன்னா அபி கேட்டுதானே ஆகணும்.
ஆனா நான் சொன்ன
நீங்க சொல்லிதான் ஆகணும் மாப்பிள்ள. எப்படி பேசணும்னு நான் சொல்லித்தரேன், வாங்க.
இந்தா, எல்லாத்தையும் பிரிச்சுட்டேன். இனி எந்த கன்ஃபியூஷனும் வராதுல்ல?
ம்,
ப்ளூ கலர் ஃபைல்ஸ் எல்லாம் வீட்டு வரவு செலவு சம்மந்தப்பட்டது. இந்த கிரே கலர்ல இருக்கிறதுல என்னோட ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட ஃபைல்ஸ்.
சரிங்க.
இனிமேலும் குழப்பம் வராதே.
அதெல்லாம் வராதுங்க.
வணக்கம் சம்மந்தி.
ஆ, வணக்கம், உக்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும் சம்மந்தி. நானும் மாப்பிள்ளையும் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அபி பத்தி பேச்சு வந்துச்சு. அதை பத்தி தான் மாப்பிள்ளை ஏதோ உங்ககிட்ட சொல்லணும்னு சொன்னாரு. சொல்லுங்க மாப்பிள்ள.
அது வந்து சித்தப்பா,
என்னடா சொல்லணும், என்னன்னு சொல்லு.
நான்
ஐயே, அங்க அப்படி பேசிட்டு இங்க வந்து இப்படி இழுத்துக்கிட்டு இருந்தா என்ன மாப்பிள்ள? வாயை திறந்து மனசுல இருக்கிறத சொல்லுங்க.
இல்லை சித்தப்பா, அபி நம்ம வீட்டுக்கே வந்துட்டா. என்ன ஏதுன்னு அவகிட்ட விசாரிச்சிங்களா?
அதான் வந்துட்டாலடா, இதுல கேட்கறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல சம்மந்தி, நாம வீட்டுக்கு பெரியவங்க, நமக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குல்ல. அபி என்ன சின்ன பொண்ணா, வயசு ஏறிக்கிட்டே போகுதில்ல. இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு, அதான் இப்ப முடிஞ்சு போச்சுல்ல. இனிமே என்ன இருக்கு? சட்டு புட்டுன்னு பேசி நம்ம அபிக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா?